மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்திற்கு பொது இடத்தில் மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா கோரிக்கை விடுத்துள்ளார். தேமுதிக தலைமை அலுவலகத்தில் விஜயகாந்த் உடல் புதைக்கப்பட்ட இடத்தில் பிரேமலதா, அவரது மகன்கள் மற்றும் சுதீஷ் ஆகியோர் கற்பூரம் ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா விஜயகாந்திற்கு மணிமண்டபமும் சிலையும் வைக்க முதலமைச்சர் மற்றும் அமைச்சர் உதயநிதியிடம் கோரிக்கை வைத்திருப்பதாக கூறினார்.
ஏன்னா முதலமைச்சர்கிட்டையும் உதயாதையும் அமைச்சர்கள் கிட்டையும் நாங்க சொல்லியிருக்கோம், பொதுவான ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்க தேர்ந்தெடுத்து ஒரு முக்கியமான இடத்துல கேப்டனுக்கு ஒரு மணிமண்டபம் அமைக்கணும், அவருடைய சிலையை வைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கோம். மீண்டும் முறை தமிழக அரசுக்கு அதை நாங்கள் நினைவுபட நினைவு கூறுகிறோம்.
தேமுதிக அலுவலகத்தில் விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்த பொதுமக்களுக்கு இனி எந்த கட்டுப்பாடும் கிடையாது என்றும் யார் எப்போது வேண்டுமானாலும் வரலாம் என்றும் பிரேமலதா தெரிவித்தார்.